வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது மிக மிக முக்கியமானது இன்றைக்கி வந்து மேஜர் பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா சர்க்கரை வியாதி ஸோ சர்க்கரை வியாதியை சர்க்கரை வியாதினு சொல்லக்கூடாது அது டிஃபிஷியன்சி குறைபாடு நம்மளுடைய பேன்கிரியாஸ் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வேலை செய்யாமல் போகாது ஆனால் வேலை நிறுத்தம் செய்யும் அப்போ வேலை நிறுத்தம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்பாங்க பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நல்லா முறுக்குவாங்க போது என்ன மீன்ஸ் திராட்டல் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா வண்டி ஃபு பவர் இல்லாமல் அப்படி ஆகி போகும் நேராக மெக்கானிக் ஷெட்டு கொண்டு போனோம்னா அழகாக நேராக பார்த்தீங்கன்னா இந்த கார்பரேட்டர்னு ஒன்று இருக்கும் அந்த கார்பரேட்டர் க்ளீன் பண்ணி பார்த்தா அவ்வளோ அழுக்கு அடைச்சிட்ருக்கும் அதை க்ளீன் பண்ணி போடுவாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஸ்பீடாக போகும் அந்த மாதிரி தான் உடம்பில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளுக்கும் ஒரு கார்பரேட்டர் இருக்கும் அந்த கார்பரேட்டரில் நம்ம சுவாசிக்கிற காற்று சாப்பிட்ற சாப்பாடு பிரச்சனைகள் எல்லாம் போய் அடைச்சிருக்கும் ஒரு உதாரணத்துக்கு அந்த காலத்தில் கேணியில் தோறு விடுவாங்க தூறு வருவாங்க நல்ல அசுமை தலை தல தலைன்னு அப்படியே தூறு எடுத்தபடியே உள்ளே லாக் ஆகி நிற்கும் ஆனால் அந்த தண்ணி அப்படியே வத்தியே போயிடும் ஏன்னா ஊத்துக்கன்று எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா சேர் அடைச்சிருக்கும் அப்போ என்ன பண்ண தூர் வாருவாங்க அந்த மாதிரி அந்த காலத்துலலாம் ஆறு மாதத்துக்கு ஒரு விலை கன்று குடித்தாங்க வேதி எடுத்தாங்க எல்லாமே ஆறு மாதத்துக்கு உதரவை உடம்பை ஆயில் பண்ணாங்க இந்த காலத்தில் யாரும் பண்ணுறாங்களா ஸோ எல்லா உறுப்புகளுக்கும் முன்னாடி ஒரு லூப்ரிகேண்ட் இருக்கும் ஒரு கார்பரேட்டர் இருக்கும் ஒரு வண்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா எத்தனை உறுப்புகள் இருக்கோ கார்பரேட்டர் இன்ஜின் எல்லாமே ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் இறைவன் தானாக இயற்கையாக படைச்சிருக்காங்க ஸோ ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு கிளென்சர் தேவை இல்லையா அது பண்ணாமல் விட்டுறதும் அதனால தான் ஃபஸ்ட்டு அடி வாங்கிறது பேன்கிரியாஸ் இந்த பேன்கிராஸ்க்குள்ளே ப்ளட்டு போகும்பொழுது அந்த லூபரிக் என்ட்ரி எடுத்துக்கு போகணும் அதேமாதிரி பார்த்திங்கன்னா எல்லா எனர்ஜி போகணும் அதேமாதிரி மினரல்ஸ் போகணும் விட்டமின்ஸ் போகணும் எல்லாத்தையும் போகணும் இல்லையா அது போகாது பிளாக் ஆகிடும் அந்த சுரக்கிற சுரபி ஆனால் பிளட்டு மட்டும் உள்ளே வந்து வந்து போகும் ஷசனத்தில் அதுலேயும் லாக்காக இருக்கும் அப்போ தான் தண்ணி ஊற்றாத செடி எப்படி வாடி சுருங்கி செத்து போகுமோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு சுருங்க செய்யும் வாட செய்யும் தான் ஃபைனலாக அதை கவனிக்காமல் போட்டிங்கன்னா செத்து போகும் டிஃபிஷியன்ஸ்லேருந்து டிஃப்யூஸ்க்கு போகக்கூடிய விஷயம் ஸோ அதனால தான் ஏன் உங்களை டீட்டெயிலாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா சுகர் இன்றைக்கி சர்க்கரை வியாதியை பற்றி தான் பார்க்க போகிறோம் நீங்கள் எல்லோரும் வியாதி வியாதியெல்லாம் டிஃபிஷியன்சி இது குறைபாடு அதை ஸ்டிமுலேட் பண்ணால் சரியாக இருக்கும் பண்ணுறது தான் நான் கார்பரேட்டை க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் ஸ்டிமுலேஷன் இப்போ அக்கு பிரஷர் அக்கு பிரெஷர்லாம் போய் அது போடும் போது அதுக்கு ஏன் நல்லா ரெக்கவர் ஆகுதுன்னா ஸ்டிமுலேஷன் தூண்டி விடுதல் ஸோ இந்த பண்ணாமல் பண்ணாம தான் ஸோ அதை தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் பார்க்க போறோம் நாற்பத்தெட்டு நாள் யாரெல்லாம் சுகர் பேஷண்ட்ஸ் அதாவது கம்ப்ளைண்ட் உள்ள சுகர் பேஷண்ட்லாம் சொல்லக்கூடாது சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க என்ன அர்த்தம் ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா அது கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க ஸோ அந்த சுகர் கம்ப்ளைண்ட்ங்கிறத சரியான வார்த்தை சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க சர்க்கரை கம்ப்ளைண்ட் உள்ளவங்க பேலன்ஸ் இன்பேலன்ஸ் இருக்கிறவங்க எல்லாமே இந்த ஒரு பூ இது வந்து மூணு பேர் சொல்லுவாங்க ஒன்று சுடுகாட்டு பூன்னு சொல்லுவாங்க எல்லாம் ஈஸியாக புரிஞ்சு எடுத்துக்க சொல்கிறேன் இன்னொன்று நித்திய கல்யாணின்னு சொல்லுவாங்க இன்றைக்கி பீனாரின்னு சொல்லுவாங்க ஏன்னா அந்த ஸ்மெல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதுனால இதெல்லாம் அந்த காலத்தில் மூணு பேருமே அந்த கிராம வழக்கங்கள்ல உள்ள உண்டு ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரோஸ் கலர் இருக்குது ஒயிட் கலர் இருக்குது ஸோ இன்னும் ரெண்டு மூணு கலர்ஸ் மிக்சிங்கில் வருது இப்போலாம் ஸோ ஆனால் ஒயிட் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம் சரிங்களா ரோஸ் கலர் வந்து பார்த்திங்கன்னா கேன்சரே அழிக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு ஆனால் சுகருக்கு பார்த்திங்கன்னா ஒயிட் கொஞ்சம் நீங்கள் நர்சரியில் போய் தேடி பாருங்கள் நீங்கள் எல்லார் வீட்டுக்கு வாசல்லையும் அது அழகாக வச்சுருக்காங்க ஆனால் உடம்பை தரக்கூடிய வாழ்க்கை அழகை தரக்கூடிய அதை பார்த்திங்கன்னா சே சேர்த்துக்கிறது கிடையாது ஸோ நித்திய கல்யாணி இந்த நித்திய கல்யாணிங்கிறது வந்து சூப்பர் பூ அதை ஒயிட் கலராக எடுத்து வச்சுக்கோங்க அதாவது ரோஸும் இது கிடைக்காத பட்சத்தில் எடுத்துக்கலாம் ஆனால் நல்ல ரிசல்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒயிட் இந்த வெள்ளை நித்திய கல்யாணி இருக்குது பார்த்திங்களா அதை வாங்கி எடுத்து வச்சுக்கோங்க இல்லைனா பூ வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சுருங்க இல்லைனா ஒரு நாளைக்கு ஏழு பூ அவ்வளோதான் ரொம்ப சிம்பிளாக ஏழு பூ எடுத்துக்கோங்க இதை காலையில் எந்திரிச்ச உடனேயே நான் சொல்கிற மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியில் அந்த பூவை போட்டு மூடி வச்சுருங்க நல்லா கொதிக்கணும் செம்ம சூடாக இருக்கணும் அதை என்ன பண்ணுறீங்க ஏழு பூவையும் உள்ளே அதாவது போகிறதுக்கு எந்த ஒரு பூவை எடுக்கும் போது அதை நல்லா அலசிடுங்க ஏன்னா உள்ளார வந்து பூச்சியோ இல்லை எறும்போ இருக்கும் அதனால் தண்ணியில் அலசிட்டு ஒன்று ரெண்டு மூணு ஒரு ஏழு பூ உள்ள போட்டு நீங்கள் அதை மேலே மூடி வச்சுருங்க ஸோ அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா அதோடய எக்ஸ்ட்ராக்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இதில் இறங்கியிருக்கும் பூவை எடுத்து போட்டு அந்த தண்ணியை மட்டும்தான் குடிக்க போகிறோம் சரிங்களா இப்படி தண்ணியை குடிக்கும் பொழுது நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய சர்க்கரை டிஃபிஷியன்சி சர்க்கரை குறைபாடு பேலன்ஸ்க்கு வந்துடும் இது கை கண்ட உண்மை இதோட நீங்கள் சைடாக வேறு ஏதோ எடுத்துக்கிட்டிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம் தூண்டி தூண்டிவிடக்கூடிய அது வேலை செய்யக்கூடிய ஒரு சக்தி இந்த பூவுக்கு உண்டு அதாவது நித்திய கல்யாணிக்கு உண்டு எல்லை நித்திய கல்யாணிக்கு அதனால் தான் நீங்கள் வந்து கொஞ்சம் நர்சரியில் போய் வாங்கி ஒரு தொட்டியில் வளர்க்கலாம் இது வந்து இந்த பூவெலாம் வீட்டில் வளர்க்கலாமா சார் தாராளமாக வளர்க்கலாம் அது அந்த காலத்தில் வந்து தேடுவாங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுடுகாட்டு சைடு வளர்ந்தோன்னா சுடுகாட்டு பூன்னு சொல்லிடுவாங்க அங்கே அங்கே சுடுகாட்டு பூவில் போய் அந்த பூ இருக்கும் பாடு எடுத்து வாங்குவாங்க ஸோ அதனால் அது வந்து வீட்டுக்கு வளர்க்கக்கூடாத பிள்ளைங்கடைய வீட்டுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கக்கூடிய நெகட்டிவிட்டிலாம் அழகாக அசால்ட்டாக போயிருக்கிட்டக்கே வராது அப்படிப்பட்ட ஒரு பூ தான் அதனால் வாசலில் கொள்ள எங்கே வேணாலும் வைக்கலாம் அந்த பூ நித்திய கல்யாணி நல்ல சிவனுக்கு உகந்த பூ அதனால் தெய்வீகத்துக்கும் சரி மருத்துவத்திற்கும் சரி மகத்துவத்திற்கும் சரி நம்ம அந்த நித்திய கல்யாணியை காலையில் மட்டும் அந்த தண்ணியை அந்த கஷாயமாகவும் போட்டு குடிங்க ஒன்று தப்பு கிடையாது அது ஒரு சத்து போயிடக்கூடாங்கிறதுனால தான் நல்லா கொதிக்கிற தண்ணியில் பூவை போட்டு அதை அப்படியே மூடி வச்சு குடிக்க சொன்னேன் நீங்கள் ஒரு வேளை வெள்ளை கிடைக்கல சார் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ரோஸ் எடுத்துக்கலாம் அதுவும் நல்ல பயன் கொடுக்கறது தான் ஸோ அதோடு நீங்கள் கொஞ்சம் ஒரு சிட்டிகை மிளகு சேர்த்து பாருங்கள் இன்னும் தி பெஸ்ட் ரிசல்ட் கொஞ்சமாக தேவைப்பட்டால் சரிங்களா ஸோ இதுதான் அந்த காலத்தில் கைகண்ட சர்க்கரைக்கான ஒரு அழகான ஒரு மருந்து ஸோ உங்களுடைய சர்க்கரை உடம்புக்கு அவசியம் தேவை அது பேலன்ஸ் இன் பேலன்ஸ் அப் அண்ட் டவுன் இங்கே தான் வந்து எல்லா மக்களும் தடுமாறிக்கிட்டு சிக்கி தவிக்கிறது ஸோ உடம்பில் ஒரு தேவையான எனர்ஜி சக்தி இதெல்லாம் தேவைப்படுது இல்லையா அதுக்கு தான் இந்த பூவின் மகிமை மிகவும் சிறந்தது நாற்பத்தெட்டு நாள் யாரெல்லாம் குடிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சுகர் பேலன்ஸ் இல்லை உறுதி கை கண்ட ஒரு விஷயம் சில பேருக்கு வந்து கொஞ்சம் காணிக்காக இருக்கிறவங்க அடுத்த ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுக்கலாம் இது தொடர்ந்து எடுக்கலாமா அந்த எடுக்கலாம் இது வந்து கூட குறைச்சிடலாம் அப்படி கிடையாது நாற்பத்தெட்டு நாள் ரிசல்ட் நீங்கள் பார்க்கலாம் நீங்கள் எவ்வளோ செக் பண்ணிகிட்டே வாங்கல நாற்பத்தெட்டு நாள் நடுவில் எதுவும் பெருசாக செக் பண்ண தேவையில்லை நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு பாருங்கள் உங்களுக்கு அந்த அறிகுறியே இல்லாமல் சூடே இல்லாமல் கூட போகலாம் கிரானிக்காக நாள் பட்டு நான் எடுத்துகிட்டு இருக்கேன் சார் ரொம்ப வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கேன் சார் நீங்கள் இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லாம் எடுத்திங்கனாக்கா சூப்பராக க்யூர் ஆகிடும் இதே கொஞ்சம் நாள் கணக்காக எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதை அப்படியே நீங்கள் கொஞ்சம் நாளைக்கு அப்படியே கண்டினியூ பண்ணினீங்கன்னாக்கா சூப்பர் இன்னும் பூவை தேர்றது தான் கொஞ்சம் கஷ்டம் வாங்கி வீட்டுக்கு ஃபுல்லா சின்ன சும்மா தலை தள தளத்தலாம் வளர்ந்துரும் அதனால கொஞ்சம் வந்து நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த பூவை கொஞ்சம் கலெக்ட் பண்ணிங்கன்னா இது இல்லாத இடமே கிடையாது ஸோ நீங்கள் நித்திய கல்யாணின்னு இது தெரியுது எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது நித்திய கல்யாணின்னு நீங்கள் வந்து கூகுளில் போனீங்கன்னா படம் சூப்பர் சூப்பராக இருக்கும் ஸோ இது தானா நம்ம வீட்டில் தானே இருக்குது நம்ம கொலைல தான் சார் இருக்குது என் தெருவில் இருக்குதுன்னு ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே சொல்லுவாங்க ஸோ தி பெஸ்ட் அன்றைக்கி வந்து மேஜர் ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே இன்றைக்கி சின்ன குழந்தைங்களுக்கு கூட அந்த பிரச்சனை இருக்குது ஸோ நித்திய கல்யாணி மிகவும் முக்கியம் இந்த சூழ்நிலையா நம்ம தூண்டி தூண்டிவிட்டு செயல்பட வைக்கணும் அது என்றைக்குமே சாகாது அப்போது என்னாகும் வேலை செய்யாமல் வேலை நிறுத்தம் செய்திருக்கும் அதுக்கு தேவையான கொடுக்க வேண்டியதை கொடுத்தீங்கன்னா அது பாட்டு அது வேலை செய்யும் இதுதான் விசித்தமான உண்மை செய்தி நிலம்பரிங்கள் நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்